Swiss Tamil TV பெருமையுடன் வழங்கும் ஆளுமைகள். ஆளுமைகள். இது சுவிஸ் மண்ணில் சாதனைகள் படைக்கும் தமிழர்களின் புரட்டப்படாத பக்கங்கள்.
உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். P R accounting and controlling. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 நான்கு எட்டு மூன்று.
Pudhiya Ulaga Pudhiya Ulakai தேடி போகிறேன் என்னை விடு.
ஆல்ப்ஸ் தேசத்தின் எழுச்சி குயில் ரம்யா. புலம்பெயர்ந்து உலகப்பந்தி நாடுகள் தோறும் அகல கால்வரப்பி வாழ்ந்து வரும் ஈழத்தமிழர்கள் மத்தியில் கலையும் கலாசாரமும் பண்பாட்டு விழுமியங்களும் பத்திரமாய் பேணப்படுவதோடு இளைய தலைமுறைக்கும் எதிர்கால சந்ததிக்கும் பாரம்பரிய சொத்தாக கடத்தப்பட்டு வருவதொன்றும் புதிதான விடயமல்ல. ஆனால் மிகவும் சவாலான காரியமே. பல்லின கலாசாரம், பரந்துபட்ட வாழ்வியல் முறை, சுழற்சி நிறைந்த வேலைப்பளு, இத்தனைக்குள்ளும் அத்தனையையும் சவாலாய் ஏற்று தாயகத்திலிருந்து வருகை தந்த தாய் தந்தையர் தம் பிள்ளைகளுக்கு தலையாய கடமையாக நிறைவாக தமிழ் மொழியையும் பெருமகிழ்வோடு கலாசாரத்தையும் ஊட்டி வருவதென்பது வியந்து பாராட்டப்பட வேண்டிய விடயமே. அந்த வகையில் Switzerland நாட்டில் திரு திருமதி சிவானந்தராஜா இணையரின் மகளான செல்வி ரம்யா அவர்கள் தனது இனிமையான குரலில் வயது வேறுபாடின்றி ரசிகர்களை தன்னகத்துள் ஈர்த்து வைத்திருக்கும் தனித்துவ குரலுக்கு உரித்துடையவர். அதுபோன்றுதான் இவரது சகோதரி மிருதுலா சிவானந்தராஜா அவர்களும் பல மேடைகளில் தன் குரல் ஆளுமையால் இனிய பாடல்களை நிலைநிறுத்தி வந்ததோடு ஐபிசி தமிழ் தொலைக்காட்சி நடாத்திய தங்க குரல் தேடலில் ஐரோப்பாவின் தங்க குரல் என முத்திரை பதித்ததோடு தென்னிந்திய திரைப்பட இசையமைப்பாளர் திரு டி இமான் அவர்களின் இசையில் பாடலை பாடியதும் பல இசை தட்டுகளுக்கு பாடல்கள் பாடி முன்னணி வகித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. செல்வி ரம்யா அவர்கள் தனது சகோதரியின் இசை ஆர்வத்தை கண்ணுற்றவராய் அவரது இசை தடம் பற்றி அவருடனேயே தனது மூன்று வயதில் சங்கீத வகுப்புகளுக்கு சென்று வந்தார். அது மாத்திரமன்றி பிரித்தானியாவை தலைமையகமாக கொண்டு இயங்கும் தமிழ் வானொலி சேவையொன்றில் தனது மூன்றாவது வயதில் இணைந்து கொண்டார். அதுதான் அவருக்கு தமிழ் மீதான தேடலும் ஆர்வமும் ஏற்பட்டது. நான்காவது வயதில் பெற்றோரின் அதிவிருப்பத்தோடும் ரம்யா அவர்களின் ஆர்வத்தோடும் கர்நாடக சங்கீதம் முறைப்படியாக கற்கத் துவங்கினார். இவரது குருவான திரு ஜெகசோதி ஆறுமுகம் அவர்கள் இவரது ஆர்வத்தை கண்டுணர்ந்து அவரது மழலை மொழிக்கேற்ப சங்கீத முறைகளை நெறிப்படுத்தினார். அதுவே இவருக்கான ஆரம்ப பிள்ளையார் சுழியாக அமைய தற்போது புலம்பெயர் தேசங்களில் பேசப்படும் இளநிலை பாடகிகளுக்குள் முன்னிலை வகிப்பதற்கு காரணகர்த்தாவாகவும் அமைந்திருக்கிறது எனலாம். இதில் ரம்யா அவர்களின் விடாப்பிடியான பற்றுறுதி, பெற்றோர்களின் அர்ப்பணிப்பு, நேர்த்தியான வழிநடத்தல், இசைத்துறை சார்ந்தவர்களின் ஒத்துழைப்பு என முன்னிலை பெற்று நிற்கிறது. என்றும் திரும்ப திரும்ப கேட்க தூண்டும் இளம் பாடகி ரம்யாவின் குரலில் அமைந்த எப்பமாமா விடுதலை என்ற பாடல் பலரது கவனத்தை ஈர்த்ததோடு சமூக வலைத்தளங்கள் பெரிதும் காவி பகிர்ந்த பாடல் என்றால் மிகையாகாது.
எப்ப விடுதலை எழுந்து சொல்லு ஒரு முறை, சின்ன மலர்கள் நாங்கள் பாடுகிறோம்.
அது மாத்திரமன்றி பலரது விருப்புகளையும் எதிர்பார்ப்புகளையும் ஆதரவையும் பெற்று ரம்யா அவர்கள் இசைத்துறையில் பலமான அடித்தளத்தை இட்டது எனலாம். இந்த பாடல் இசைப்பிரியனின் இசையிலும் கலைப்பரதியின் வரியிலும் அமைந்தமை குறிப்பிடத்தக்கது. பாடகி ரம்யா அவர்கள் தனது நான்காவது வயதில் அரங்க நிகழ்வொன்றில் முதன் முதலாக தன் பிஞ்சி பாதம் பதித்து ஒலிவாங்கியை கரம் பற்றி நான் ஆணையிட்டால் அது நடந்துவிட்டால் என்ற பாடலை பாடி வருகை தந்தவர்களின் ஏகோபித்த ஆதரவை பெற்றார். இது அவரின் இசை பயணத்திற்கான ஆரம்ப புள்ளியாகி நின்றது. இவரது குரலில் முதன் முதலில் இசைத்தட்டில் பதிவான பாடல் கல்லறையில் தூங்குகிறாருங்கள் மாமா என்ற பாடல். தனது பத்தாவது வயதிலிருந்து ஒபேரா ஜாஸில் பாடத் தொடங்கினார். தற்போது Switzerland நாட்டின் பல்கலைக்கழகம் சென்று கல்வி கற்று வருவதோடு இவர் ஆங்கிலத்தில் இளங்கலை மொழி மற்றும் இலக்கியம் பயின்று வருகிறார். இவர் வாழும் நாட்டின் தொழிற்துறையில் அரச கரும மொழி இந்த நாட்டை சேர்ந்த பிரதான மொழியாக இருந்த போதும் எமது தாய்மொழியாம் தமிழ் மொழியை கசடர கற்று பல வகுப்புகளில் தேர்ச்சி பெற்று பன்னிரண்டாம் வகுப்பு வரை தமிழ் மொழியை நிறைவு செய்துள்ளார் என்பதும் இனிமையான குரல் வளத்தோடு அரங்குகள் பலவற்றை ஆளுகை செய்து வருகிறார் என்பதும் தன் தாய்மொழி மீதும் கற்றல் முறை மீதும் ரம்யாவின் அளவற்ற பற்றுறுதியை எடுத்து எம்பி நிற்கிறது. Switzerland நாட்டிலும் ஏனைய நாடுகளிலும் இளைய தலைமுறையினர் ஆர்வத்தோடு பங்கு பெற்றும் பாடல் போட்டி நிகழ்வுகளில் நடுவராக கலந்து கொண்டு கடமையாற்றி வருகிறார். சுவிட்சர்லாந்தில் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவால் வருடந்தோறும் நடாத்தப்படுகின்ற எழுச்சி குயில் பாடல் போட்டி நிகழ்வில் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு எழுச்சி குயில் விருதினை தனதாக்கிக் கொண்டதோடு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு Switzerland வாழ் தமிழ் இளையோர்கள் மத்தியில் நடாத்தப்பட்ட ஆற்றுகை தரம் தேர்வில் தேர்ச்சி பெற்றார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு Switzerland நாடு தழுவிய ரீதியில் நடாத்தப்பட்ட கர்நாடக சங்கீத போட்டியில் வெற்றி பெற்று இசைக்குயில் விருதை தனதாக்கிக் கொண்டார். அது மாத்திரமன்றி நாடுகள் தோறும் நடாத்தப்படுகின்ற இசை போட்டி நிகழ்வுகளில் நடுவராக கலந்து கொள்வதோடு இசை நிகழ்வுகளிலும் கலந்து சிறப்பிக்கிறார். அத்துடன் Switzerland நாட்டை சேர்ந்த இளையோர்களுடன் மக்கலூசா ஜாஸ் பேண்ட் அணியுடன் இணைந்து நிகழ்வுகளை நிகழ்த்தி வருகிறார். அது மாத்திரமன்றி வயலின் வாத்திய கருவியையும் ஆர்வம் கொண்டு இசைத்து வருவதோடு நடன அரங்கேற்ற நிகழ்வுகளில் பக்கப்பாட்டை திறம்பட வழங்கி வருவதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறாக சிறுவயது முதலே கலை மீதும் குறிப்பாக இசைத்துறை மீது ஆர்வம் கொண்டு பல மேடைகளில் இசை நிகழ்வுகளை நடாத்தி வருகின்ற இளம் பாடகி ரம்யா சிவானந்தராஜா அவர்களின் குரல் இனிமைக்கு இசையாதோர் இருக்க முடியாதென்று சொல்லும் அளவிற்கு குரல் இசையில் மகிமை பெற்றவர். தாயகம் கடந்து வெளிநாடுகள் தோறும் வாழ்ந்து வருகின்ற ஈழத்தமிழர்களின் இளம் தலைமுறையினர் தாய்மொழி மீதும் தாய்மண் மீதும் கலை கலாசாரம் மீதும் பெருவிருப்பு கொண்டு பயணித்து வருவதென்பது மகிழ்ந்து பாராட்டப்படுவதோடு இவர்களின் பெற்றோர்கள், பயிற்றுவிப்பாளர்கள், குறு நிலையில் உள்ளோர், ஆதரவு வழங்கும் பேருள்ளங்கள், இன்னும் திரைமறைவில் உள்ளோர் அத்தனை பேருக்கும் நன்றி பாராட்டி வாழ்த்துக்களை பகிர்வதோடு இந்த கலையையும் அவை சார்ந்த ஆர்வத்தையும் அடுத்து வரும் சந்ததிக்கும் காவி கடத்த வேண்டும் என உரிமையுடன் வேண்டி கலைத்துறை சார்ந்தவர்கள் கூடிய கவனம் எடுக்க வேண்டுகை விடுத்து நிற்கிறோம். எமது வாழ்த்துகள் இனிமை குரலின் சொந்தக்காரி ரம்யா சிவானந்தராஜா அவர்களுக்கு.
பிரிவில் தொடங்கி போனதே பிரிவில் முடிந்து போகிறேன். மீண்டும் நான் மீள போகிறேன். தூரமாய் வாழ.